வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, திருமணத்திற்கு இணைக்கக்கூடாத கிரக அமைப்பு. இந்த 4 விதிகளை நீங்கள் கையாண்டீங்கன்னு வச்சிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை, பிரிவுகளை தவிர்த்து கொள்ளலாம். அதாவது விதியை சொல்ல தான் முடியும், வெல்ல முடியாது. அது இறைவனுடைய கூற்று. ஒரு சில விஷயங்களில் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மதியால் வெல்லக்கூடிய அமைப்பு அவர்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் இந்த கிரக அமைப்புகளை அவர்கள் கண்டிப்பாக பார்த்து அதற்கேற்றாற்போல் அவர்கள் நடந்துவாங்க. இப்போ திருமணத்திற்கு 10 பொருத்தங்கள், பல பொருத்தங்கள், பல விஷயங்களை கண்டறிந்து ஆண் பெண் ஜாதகத்தில் இணைக்கிறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த முக்கியமான விதிகள் 4 விதிகளை நீங்கள் பார்க்கணும். ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் இதுக்கு நடுவில் கேது இல்லாமல் இருக்கணும். இப்போ ஒரு உதாரணமாக கன்னியில் சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், துலாமில் கேது இருக்கார், விருச்சகத்தில் செவ்வாய் இருக்கிறாருன்னா அப்போ இதுக்கு இடையில் சுக்கிரன் கேது சுக்கிரனை தொடணும். அப்போ கேதுன்ற நடுவில் இருக்கக்கூடிய உறவுகளை பிரிக்கக்கூடிய கேது இருந்ததுன்னா கண்டிப்பாக அது பிரச்சனையை கொடுக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் கோச்சாரத்தில் எதிர்காலத்தில் பயணம் பண்ணி வரும்பொழுது கேது அந்த சுக்கிரனை பயணம் பண்ணும்போது அந்த உறவை பிரிப்பார். அப்படி இருந்தாலும் ஒரு பிரிவு. அடுத்தது இப்போ துலாமில் சுக்கிரன் இருக்கிறாரு, துலாமுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம், அதே காற்று ராசி, அதில் கேது இருக்கிறாரு. துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் கேது. அப்போ 1 5 9 தொடர்பு இருந்தாலும் செவ்வாய் துலாமிலேயோ இல்லை கும்பத்திலேயோ டிகிரி வைஸாக பார்க்கும்பொழுது செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் கேது வராருன்னா அந்த ஜாதகர் ஆண் ஜாதகராக இருந்தால் அதே போல் இருக்கக்கூடிய பெண் ஜாதகத்தை சேர்க்கவே கூடாது. இப்போ இன்னொரு அமைப்பு, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய்க்கு நடுவில் கேது அந்த அமைப்பு இருந்தாலும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. அது 3 7 11 இருந்தாலும் 1 5 9 இருந்தாலும் இந்த மாதிரி தொடர்பில் இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணும், இல்லை 2 12 1 இந்த மாதிரி தன்மையில் முதல்ல சொன்னல கன்னி துலாம் விருச்சிகம் அந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் 1 5 9 இருந்தாலும் அது ஆண் ஜாதகத்திலேயா இருந்தாலும் பெண் ஜாதகத்திலேயா இருந்தாலும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அது என்ன பண்ணும், கோச்சாரத்தில் கிரகங்கள் வலம் வரும் பட்சத்தில் அது என்ன பண்ணும், நம்மளுடைய தசாபுத்திகள் செயல்படும் பொழுது கண்டிப்பாக பிரிவினையை கொடுக்கும். இப்போ இந்த பெண் ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, ஆண் ஜாதகத்தில் இருக்குன்னா உறுதியாக அது கேதுனா உறவை பிரிப்பது, அது பிரிச்சிரும் அப்படின்றத நம்ம எளிமையாக சொல்லலாம்.
அதுவே பிரித்தாலும் பரவாயில்ல, அடுத்தது அவங்கவுங்களுடைய வாழ்க்கை அவங்கவுங்க வாழ்வாங்க. உயிர்கண்டத்தை கொடுத்ததுன்னா அதுக்கு அடுத்த பாயிண்ட் மூணாவது விதி பாருங்கள். ஆண் ஜாதகத்தில் குருவும் ராகுவும் இணைந்த ஒரு ஜாதகரை பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் ராகுவும் இணைந்த ஒரு ஜாதகியை சேர்க்கக்கூடாது. இந்த 4 விதி வந்து ஒன்று உறவை பிரித்து கொண்டு போயிடும், இல்லைன்னா உறவை இல்லாமலே பண்ணும், இந்த புவி உலகத்திலே இல்லாமல் பண்ணிடும். அதுதான், அது கணவனாக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி. இந்த 4 விதிகளை ஒருவர் வந்து பார்த்து அதன்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்து விதியை வெல்லக்கூடிய மதி இருக்குதுன்னு அர்த்தம், அது பிராப்தம் இருக்குதுன்னு அர்த்தம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்குவது, இறைவனை வணங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அவனுடைய அருள் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் விதி வெல்ல முடியாது, சொல்ல முடியும். ஆனால் அந்த விதியை வெல்லக்கூடிய தன்மையும் ஒருவருக்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பாங்க. 10 பொருத்தங்கள், பல பொருத்தங்கள், பல விஷயங்களை பெண்ணும் ஆணும் பார்த்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும் பட்சத்தில் அதில் இந்த 4 விதியை கடைபிடிச்சா எந்த விஷயத்தை எந்த ஜாதகரை எந்த ஜாதகியோடு இணைக்கலாம், எதை இணைக்கக்கூடாது. இப்போ இணைக்கலாம்ன்றது வந்து நிறைய விஷயங்களை சேர்க்கலாம். அதில் இணைக்கக்கூடாத விஷயத்தை எடுத்துட்டாலே பிரச்சனை இல்லாத போயிடும். ஏன்னா அரிசியிலிருந்து கல்லை தான் பொறுக்க முடியும், நெல் அரிசியை பொறுக்கணும்னா நிறைய நேரம் எடுத்துக்கும். அதனால் எதை இணைக்கக்கூடாதோ அதை மட்டும் கொடுத்துருக்கேன். இந்த மற்ற விஷயங்களையும் பாருங்கள். பொதுவான விஷயங்கள் வந்து ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், 10 பொருத்தங்களில் வந்து முக்கியமான 3 3 ஜோடி பொருத்தத்தில் 3 பொருத்தம் கண்டிப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்காங்க. 10 பொருத்தம் இருக்கணும்னு நல்லா இருப்பாங்க. ஆனால் 3 பொருத்தம் இருக்கணும்னா அற்புதமான வாழ்க்கையெல்லாம் வாழ்வாங்க. அதற்கு என்ன காரணம்னா 10 பொருத்தத்தை 3ஆக டிவைட் பண்ணி 3லேயும் ஒவ்வொரு பொருத்தம் இருந்தாலே போதும் முக்கியமாக. அதுபோல் இந்த கிரக அமைப்பு இல்லாமல் இருந்து, இந்த ஜோடி அமைப்பு சேர்க்காமல் இருந்து திருமண பொருத்தம் பார்த்து அவர்களுக்கு திருமணம் செய்யும் பட்சத்தில் அப்புறம் இதை மீறியும் நடக்குது அப்படின்னா அது இறைவனுடைய கையில் இருக்குது, அதை வந்து நம்ம பார்க்க தேவையில்லை. அப்போ திருமணத்திற்கு இணைக்கக்கூடாத கிரக அமைப்பு என்ன அப்படின்னா இந்த 4 விதிகளை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு இந்த 4 அமைப்பு இல்லாமல் இருந்து, அதே ஒன்று இருந்து ஒன்று இல்லாமல் இருந்தால் கூட ஓரளவு அதை வாழ்க்கையில் வந்து பயணம் பண்ணிட்டு போயிடும். ரெண்டுத்துலேயும் இருந்துன்னா கண்டிப்பாக உறுதியாக சொல்லிடலாம் அவர்களுக்கு பிரிவோ கண்டமோ ஏற்படும்ன்றத இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.